மகாபிரஸ்தானா என்பது ஸ்ரீ கிருஷ்ணரின் கடைசி தருணங்கள் மற்றும் அதன் உடனடி விளைவுகளைப் பற்றிய ஒரு கதை. கிருஷ்ணரை நெருக்கமாக அறிந்த பலருக்கு அது ஏற்படுத்தும் பல்வேறு எதிர்வினைகள் மற்றும் பல்வேறு தாக்கங்களை இது விவரிக்கிறது. மகாபிரஸ்தானம், மகா புறப்பாடு, ஒடியாவில் ஒரு நாடகம். ஒரு நாள் காலை ஜரா என்ற வேட்டைக்காரன் விலங்குகளை தேடி காட்டில் நகர்கிறான். நீண்ட தேடலுக்குப் பிறகு ஒன்றை கண்டுபிடித்து அவன் தனது அம்பை விடுகிறான். இலக்கை நோக்கி மகிழ்ச்சியுடன் ஓடும்போது அவன் எந்த விலங்கையும் காணவில்லை. மாறாக அவன் எய்தது ஸ்ரீ கிருஷ்ணரைத்தான். கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்து ஜரா மன்னிப்புக்காக அழுகிறாள். ஆனால் கருணையுள்ள இறைவன் புன்னகைத்தான். ஜராவை அவனது செயலால் கலங்க வேண்டாம் என்று கூறி அவன் பாவம் செய்யவில்லை என்று உறுதியளிக்கிறான். பின்னர் கிருஷ்ணர் ஜராவிடம் பின்வரும் வார்த்தைகளை பேசுகிறார். ஜாரா, நான் விரைவில் இந்த உடலை விட்டு வெளியேறுவேன். நீ இங்கேயே இருந்து என் உடலை பாதுகாக்க வேண்டும். அர்ஜுனன் இந்த வழியாக கடந்து செல்வான். கோபபுரத்தில் உள்ள ராதாவிடம் இனி எனக்காக காத்திருக்க வேண்டாம் என்று எப்படியாவது செய்தி அனுப்ப வேண்டும் என்று அவனிடம் சொல். இந்த வார்த்தைகளால் கிருஷ்ணர் தனது இறுதி மூச்சை விடுகிறார். பிரபாச கஷேத்திரத்தில் என்ன நடந்தது என்பதை அறிய அர்ஜுனன் ஆர்வமாக இருக்கிறான். அவரது தேரோட்டியான தாருகன் கிருஷ்ணர் அனைத்து யாதவர்களையும் பிரபாச கஷேத்திரத்திற்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்து அவர்களை சுதந்திரமாக குடிக்கவும் நடனமாடவும் அனுமதித்ததற்கான காரணத்தை விவரிக்கிறார். துவாரகையில் உள்ள அனைத்து கட்டுப்பாடுகளையும் மீறி யாதவர்கள் ரகசியமாக குடிப்பதை தொடர்கிறார்கள் என்பதை கிருஷ்ணர் அறிந்திருந்தார். அவர்கள் குடித்துவிட்டு விரும்பியதை செய்யக்கூடிய இடத்திற்கு அழைத்துச் செல்வதைத் தவிர வேறு வழியில்லை. ஆனால் அவ்வாறு செய்வதன் மூலம் அனைத்து யாதவர்களும் மிகவும் குடிபோதையில் சண்டையிடத் தொடங்கி ஒருவருக்கொருவர் கொலை செய்வதில் ஈடுபட்டனர். கிருஷ்ணர் இதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். தனது சொந்த மகன் பிரத்யும்னன் கொல்லப்பட்ட போது அவர் ஒரு கைப்பிடி வைக்கோலை சேகரித்து சண்டையிடும் யாதவர்கள் மீது ஊதினார். வைக்கோல் பூச்சிகளின் வடிவத்தை எடுத்து அனைத்து யாதவர்களையும் கொன்றது. இதை அர்ஜுனனிடம் தாருகன் விவரிக்கும் போது சாலையோர புதர்களுக்கு பின்னால் இருந்து ஒரு மனிதன் ஓடி வருவதை காண்கிறான். அந்த செய்தியை அனுப்புவதற்காக அர்ஜுனனுக்காக காத்திருந்தது ஜராதான். கிருஷ்ணரின் இறுதி புறப்பாடு மற்றும் அவரது கடைசி வார்த்தைகள் குறித்து அர்ஜுனனும் தாருகனும் இப்போது அறிந்து கொள்கிறார்கள். அனைவரும் கிருஷ்ணருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துகிறார்கள். ஹஸ்தினாபுரம் திரும்பும் வழியில் புனித யாத்திரை மேற்கொண்டிருந்த உத்தவரை அர்ஜுனன் சந்திக்கிறான். கிருஷ்ணர் புறப்பட்ட செய்தியை அவனிடம் கூறி கிருஷ்ணரின் இறுதிச் செய்தியை கோபபுரத்தில் உள்ள ராதையிடம் எடுத்துச் செல்லும்படி கேட்டுக்கொள்கிறான். உத்தவன் அதற்கு ஒப்புக்கொள்கிறான். இருவரும் அவரவர் வழியில் செல்கிறார்கள். அர்ஜுனன் ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பிவிட்டான்.
யுதிஷ்டிரனை சந்தித்ததும் கிருஷ்ணரின் இறுதிப் பிரிவால் துக்கப்படுகிறான். யுதிஷ்டிரர் இதை ஒரு யுகத்தின் முடிவின் அறிகுறியாக ஏற்றுக்கொள்ள அறிவுறுத்துகிறார். இறுதிப் பயணத்திற்கு தயாராக அவர்களை தயார்படுத்தும் ஒரு அறிகுறியாகும். திரௌபதியை பொறுத்தவரை கிருஷ்ணர் வெளியேறுவது ஒரு பெரிய இழப்பை குறிக்கிறது. அர்ஜுனன் அவளை ஆறுதல் படுத்த முயற்சிக்கிறான். ஆனால் கிருஷ்ணர் வெளியேறியது அவளால் தான் என்று அவள் உறுதியாக நம்புகிறாள். மகாபாரத போரின் கடைசி நாளில் கிருஷ்ணரிடம் அவள் சொன்ன அனைத்தையும் அவள் நினைவு கூறும்போது அது வேதனையாகிறது. அன்று தன் கோபத்துடன் பீமனிடம் அஸ்வத்தாமனின் தலையை கொண்டு வரும்படி கட்டளையிட்டாள். அவன் தூங்கிக் கொண்டிருந்த மகன்களையும் தன் சகோதரனையும் கொன்றான். ஆனால் கிருஷ்ணர் பீமனை அவ்வாறு செய்வதை தடுத்தார். திரௌபதி கிருஷ்ணரின் திட்டத்தை புரிந்து கொள்ளாமல் அவரை குறை கூறத் தொடங்கினாள். சுபத்திரரின் பேரனை ஹஸ்தினாபுரத்தின் ராஜாவாக்கும் எண்ணத்தில் அஸ்வத்தாமனின் மூலம் இதைச் செய்தவர் கிருஷ்ணர் என்று அவள் நினைத்தாள். எனவே இதற்கு கிருஷ்ணரை பொறுப்பேற்றாள். ஆனால் விஷயம் மிகவும் வித்தியாசமான முறையில் தீர்க்கப்பட்ட போது பீமன் அஸ்வத்தாமனை பின்தொடர அனுமதிக்காததன் மூலம் கிருஷ்ணர் அவர்களை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றினார் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். இப்போது திரௌபதி தன் வார்த்தைகளுக்கு வருந்துகிறாள். ஆனால் கிருஷ்ணர் இனி அவளை மன்னிக்க முடியாது. அவள் கண்ணீருடன் அர்ஜுனனிடம் தன்னை கிருஷ்ணரிடம் அழைத்துச் செல்லும்படி கெஞ்சுகிறாள். ஆனால் அது மிகவும் தாமதமானது. மகாபாரத போரின் கடைசி நாளில் தான் செய்ததற்கு மூவாயிரம் ஆண்டுகள் காயங்களுடனும் உணவின்றியும் வாழ்வது தனக்கு ஒரு சாபம் என்று அஸ்வத்தாமன் நினைக்கிறான். ஒரு நாள் உத்தவனை சந்திப்பேன் என்று அவன் ஒருபோதும் நினைத்ததில்லை. அவரை சந்தித்த அஸ்வத்தாமன் தனது வருத்தத்தை வெளிப்படுத்துகிறான். ஒரு காலத்தில் கிருஷ்ணரிடமிருந்து சுதர்சனத்தை பறிக்க திட்டமிட்டு அவரை கொல்ல விரும்பினான். ஆனால் அவனால் வெற்றி பெற முடியவில்லை என்பதையும் உத்தவனிடம் வெளிப்படுத்துகிறான். இந்த எண்ணங்கள் அனைத்தும் இப்போது அவனை தொந்தரவு செய்கின்றன. மேலும் உத்தவன் தன்னை கிருஷ்ணரிடம் அழைத்துச் சென்று அவன் காலடியில் சரணடைந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஆனால் உத்தவன் உதவியற்றவன். பொதுவாக மதுரா மக்கள் கிருஷ்ணரை பற்றிய எந்த செய்தியையும் பெறுவது அரிது. துவாரகையைச் சேர்ந்த ஒருவர் அங்கு வரும்போதுதான் அவரை பற்றி அவர்களுக்கு தெரிய வருகிறது. அன்று எதிர்பாராத விதமாக மதுராவில் உத்தவரை கண்டதும் ஒரு சிறுவனும் ஒரு முதியவரும் மகிழ்ச்சியடைந்து கிருஷ்ணரை பற்றி அறிய ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் கிருஷ்ணர் தனது உடலை விட்டு வெளியேறிவிட்டார் என்பதைத் தவிர வேறு எதையும் உத்தவனால் சொல்ல முடியாது. உத்தவர் வயதான யாதவர்களில் யாரிடமாவது இரவை கழிக்க விரும்புவதால் அவர் அக்ரூரரின் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார். கிருஷ்ணர் வெளியேறிய செய்தியை கேட்டதும் அக்ரூரருக்கு இன்னும் ஒரு நாள் கூட வாழ ஆசை இல்லை.
அவர் இரண்டு சம்பவங்களுக்காக வருந்துகிறார். கிருஷ்ணரையும் பலராமரையும் கம்சரிடம் கொண்டு வந்த சுயநல நோக்கத்திற்காக மற்றும் விலைமதிப்பற்ற சியமந்தக ரத்தினத்தை திருடியதற்காக. இதையெல்லாம் அவர் உத்தவரிடம் கூறுகிறார். கிருஷ்ணருடனான சந்திப்பு அவருக்கு ஆறுதல் அளிக்கக்கூடும். ஆனால் கிருஷ்ணர் இப்போது இல்லை. கோபபுரத்தில் ராதாவை உத்தவர் பார்க்கும்போது ராதாவுக்கான காலம் நின்றுவிட்டதைப் போல உணர்கிறார். அவளிடம் எந்த மாற்றத்திற்கான அறிகுறியும் அவருக்கு தெரியவில்லை. ராதாவை அவள் இளமையில் இருந்தபடியே பார்க்கிறார். உத்தவர் அவள் கண்களில் எந்த எதிர்பார்ப்பு அறிகுறியையும் காணவில்லை. ஆனாலும் அவர் நினைக்கிறார், கிருஷ்ணர் வெளியேறிய செய்தியை எப்படி தெரிவிக்க முடியும்? ராதாவுக்கு என்ன நடக்கும்? அவளால் அதை தாங்க முடியுமா? இறுதியாக எப்படியோ அவர் அதை சொல்ல முடிகிறது. ராதா, கிருஷ்ணர் இனி இல்லை. இதை கேட்டதும் ராதா வெடித்துச் சிரிக்கிறார். கிருஷ்ணர் இனி இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? எங்கும் நிறைந்த இறைவனை எப்படி இழக்க முடியும்? கோபபுரத்தை விட்டுச் சென்ற பிறகு ராதா அவரை ஒரு முறை கூட உடல் ரீதியாக பார்த்ததில்லை. ஆனால் கிருஷ்ணருடன் இல்லாத ஒரு கணம் கூட இல்லை. கிருஷ்ணரை சந்தித்த கடைசி நாளை ராதா நினைவு கூர்ந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் மட்டுமே இருந்தது. கிருஷ்ணரின் முகத்தில் ஒரு மயக்கும் புன்னகை இருந்தது. ராதா தன் முழு இருப்பிலும் பரவிய அன்பின் பரந்த தன்மையை அனுபவித்தாள். மேலும் கிருஷ்ணர் எல்லாவற்றிலும் எல்லா இடங்களிலும் இருப்பதைக் கண்டாள். ராதா இதையெல்லாம் உத்தவனிடம் விவரிக்கும் போது அவள் தன்னை மறந்து கிருஷ்ணருடன் ஒரு மகிழ்ச்சியான ஒற்றுமை மனநிலையில் நுழைகிறாள். கிருஷ்ணர் மீதான ராதையின் அன்பின் பரந்த தன்மையில் வெளிப்படுவதைத் தவிர உத்தவருக்கு பேச வார்த்தைகள் இல்லை. இந்த அன்பு, இந்த சுயதானம், ராதையின் இந்த சுய பிரதிஷ்டை, இவை அனைத்தும் முழு பிரபஞ்சத்திலும் பரவி இந்த துயரங்களின் உலகத்தை அன்பு, அழகு, நல்லிணக்கம் மற்றும் பேரின்ப உலகமாக மாற்றட்டும் ஓ கிருஷ்ணா என்று கூறி இந்த சகப்தத்தை முடிக்கலாம். இதுதான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இறுதி காலம் மற்றும் அந்த உணர்ச்சி பூர்வமான கடைசி யாத்திரையின் வரலாறு. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ வந்த உடனே உங்களுக்கு தெரியும். உங்கள் ஆதரவு தான் எங்களை இன்னும் நல்லவாக உருவாக்குது. இன்னும் பல பக்தி சார்ந்த வரலாற்று சம்பந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடருங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.